தோல்வி மீது தோல்வி வந்து நம்மை சேரும். இப்படி வந்து பாட்டு பாடுற நிலைமை தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த நிலைமை இன்னைக்காவது மாறாதான்னு ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேனும் ஏக்கமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இன்னைக்கு நடக்க போற சிஎஸ்கே விசஸ் லக்னோ மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இதை சொல்லி தான் தெரியணுமா? சிஎஸ்கே லக்னோ ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது லக்னோ தான் ஆன் பேப்பர்ல ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. என்னதான் ஃபர்ஸ்ட் ஏர்லி மேட்சஸ் வந்து தோத்தாலும் இப்போ பெரிய கம்பேக்கை வந்து லக்னோ வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் சிஎஸ்கே இன்னைக்கு கம்பேக் கொடுக்குமா, அடுத்த மேட்ச்ல கம்பேக் கொடுக்குமான்னு சொல்லி நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம். ஆனால் உண்மையிலே சிஎஸ்கே மேட்ச் வின் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே மேட்சை வின் பண்றாங்களோ இல்லையோ, அவங்களோட இன்டென்ட்டை ஃபர்ஸ்ட் மாற்றணும். அவங்க கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, டி டுவெண்ட்டி மேட்சை ஓடிஐ மாதிரியும் டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்சை டி டுவெண்ட்டி மாதிரி தான் விளையாடணும். பால் ஒன்ல இருந்து அதிரடியா வந்து விளையாடணும். வெற்றியோ தோல்வியோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பணும்னு சிஎஸ்கேவோட பேட்ஸ்மேன்ஸ் மட்டும் அந்த மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா லக்னோக்கு ஒரு பயத்தை வந்து காட்ட முடியும். சிஎஸ்கேக்கு இருக்கிற பெரிய பிரச்சனைனா என்னன்னா, இவ்வளோ நாள் பவர் பிளேல வந்து சொதப்பி விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம தான் விளையாடுறாங்க. ஆனா ரன் வர மாட்டேங்குதே. பவர் பிளேல ரொம்ப பொறுமையா டீ ஆறுது கோவிந்தா டீ ஆறுது கோவிந்தான்னு சொல்லிட்டு விளையாண்டு ரொம்ப கம்மியான ஸ்கோர் தாங்க வந்து அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா பவர் பிளே வந்து பயங்கர பவரா வந்துருக்கணும். நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்துடணுங்க. ஐயோயோ விக்கெட் போயிருமே அப்படின்லாம் வந்து பயப்படவே கூடாது. அவங்களோட இன்டென்ட்டை மாற்றி ஃபர்ஸ்ட் அதிரடியாக ஆட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி விக்கெட் போனாலும் கொஞ்சம் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி அடுத்து வர பேட்ஸ்மேன்ஸும் அதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணணும். அந்த மாதிரி கண்டினியூ பண்ணால் மட்டும்தான் சிஎஸ்கேனால வந்து சைன் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. அதே சமயத்தில் இந்த மேட்ச்சு லக்னோவில் தானே இப்போ நடக்குது. லக்னோ பிச்சு கொஞ்சம் பவுலிங்க்கு சாதகமாக தான் வந்திருக்கும். அதனால இரநூறு ரன்னுக்குள்ளே எடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சிஎஸ்கே கொஞ்சம் வந்து தப்பு கணக்கு போட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா இதே லக்னோ பிச்சில் குஜராத் என்ன பண்ணாங்க அப்படின்னா நூற்றி எண்பது ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. ஆனால் அதை வந்து லக்னோ அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னா எப்படியாவது திக்கி தடுமாறி இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். இதே லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையாவது பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்கள இரநூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேட்டிங்ல பட்டைய கிளப்பணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும். அதே மாதிரி சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ணணும்னா பேட்டிங்ல மட்டும் அதிரடியா விளாண்டா பத்தாதுங்க, பவுலிங்லயும் அதிரடி காட்டி ஏர்லியா பவர் பிளேக்குள்ளேயே ரெண்டு மூணு விக்கெட்டை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் லக்னோ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுல என்ன ஒரு சோகமான விஷயம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே கிட்ட பேட்டிங்ல மட்டும்தான் பிரச்சனை இருந்துச்சு. பவுலிங்ல பவுலர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங் மேட்சஸ் எல்லாத்துலயுமே சிஎஸ்கேவோட பவுலிங் சூப்பரா வந்துருந்துச்சு. ஆனா எப்ப சிஎஸ்கேவோட பேட்டிங்ல பிரச்சனை வந்துச்சோ அதுல வந்து சிஎஸ்கே பவுலர்ஸும் முடிவு பண்ணிட்டாங்க போலங்க, நாங்க என்னதான் நல்லா பவுலிங் போட்டாலும் நீங்க பேட்டிங்கை சரி பண்ண மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு நாங்க நல்லா பவுலிங் போடணும்னு சொல்லிட்டு இப்ப சிஎஸ்கே பவுலிங்லையும் சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து லக்னோ பேட்ஸ்மேன்ஸை வந்து திணற விடணுங்க. அதை விட்டுட்டு லக்னோ பேட்ஸ்மேன்ஸ் அடிக்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிக்கோலஸ் பூரான்லாம் என்ன மாதிரி மரண அடி அடிப்பார்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து சிஎஸ்கேவோட நிலைமை ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, சிஎஸ்கே வந்து இப்போ இழக்கிறதுக்கு அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஏன்னா மற்ற மற்ற டீம்லாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கண்டினியூஸ் வெற்றி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சிஎஸ்கே இது வரைக்கும் அஞ்சு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அதனால சிஎஸ்கே இன்னைக்கு மேட்ச்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, வெற்றியோ தோல்வியோ முடிஞ்ச அளவுக்கு எந்த ப்ரெஷரும் எடுத்துக்காம இந்த மேட்ச்ல நம்ம நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். நல்லா கடைசி வரைக்கும் வந்து ஃபைட் பண்ணணும். ஒரு டி டுவெண்ட்டி கேமை எப்படி வந்து விளையாடணுமோ அது மாதிரி வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சிஎஸ்கேனால அடிக்க முடியும். இப்போ சிஎஸ்கே கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்களோட வீக் பாயிண்ட்டை கரெக்டாக மற்ற டீம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய டார்கெட்டை கொடுத்தா சேஸ் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து அடிக்க மாட்டாங்க, அதனால ஈஸியாக அவங்கள அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே கூட மேட்ச்ன்னொடனே எல்லா டீமும் ரொம்ப அசால்ட்டாக வந்து விளையாடுறாங்க. ஆனால் நம்ம இந்த ஒரு விஷயத்த மாற்றி எப்படியாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணுங்க. இன்னைக்காவது சிஎஸ்கே அவங்களோட இன்டென்ட் மாத்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.